தோழா தோழிகளுக்கு வணக்கம். இது ஒரு தீபாவளி மினி ஷாப்பிங் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த மந்த்துக்கு முன்னாடி இந்த அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் வந்து போயிட்டேன். எனக்கு வந்து கூட்டத்துல போய் பர்ச்சேஸ் பண்றது பிடிக்காது. இது தீபாவளிக்காக கிடையாது, நம்ம ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து தங்கச்சிக்கு கல்யாணம் வந்து நிறைய நிறைய வீடியோஸ்ல மென்ஷன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அவளுக்கும் கொஞ்சம் வந்து பொறுமையா கொஞ்சம் நிதானமா பார்த்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே நான் வந்து போயிட்டேன். ஸோ இது வந்து ரீல்ஸ்க்காக நான் வந்து காட்டன் சாரீஸ் தான் வேர் பண்ணுவேன். இப்போ ரீல்ஸ்க்குலாம் வந்து நம்ம நிறைய வேர் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ பூனம் சாரீஸ்லாம் வந்து கட்டணும்னா வெளியில எல்லாம் போக முடியாது. ஏன்னா ஸ்வெட்டிங்கா இருக்கும். அந்த ஸ்வெட்டானா கூட துடைக்க கூட முடியாது. அதனால நான் வந்து பூனம் சாரீஸோ அல்லது மற்ற சில்க் சாரீஸ் எதுவுமே நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இப்போ ரீல்ஸ்க்காக சும்மா நம்ம போடும்போது வீட்டுல தானே கட்டிட்டு இருக்க போறேன், அதனால சரி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போய் பார்க்கும் போது தான் கலெக்ஷன் செம்ம ரொம்பவே நல்லா இருந்தது. அது சில்கியா நல்லா இருந்தது. அதே சமயம் டிசைன் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த வயலட் கலர் நான் வந்து எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு ஒரே குழப்பமே வந்துருச்சு, எந்த புடவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாத்துலயுமே ஒரு யூனிக்கான டிசைன் வந்து இருக்கு, எதை சூஸ் பண்றது அப்படின்னு ஒரே குழப்பமா இருந்தது. சரி வச்சு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தேன் கண்ணாடியில வச்சு எது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வேற போட்டிருக்க லைட்டிங்க்கு வந்து நம்ம எது போட்டு பார்த்தாலும் நல்லா இருக்கும், அதுல நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது, நமக்கு பிடிச்சதா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமாவே பார்த்துட்டு இருந்தேன். அதுல வந்து இந்த புள்ளி புள்ளி வச்சு டாட் டாட் வச்சு இருக்கிற புடவை வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால அது எதை பார்த்தாலும் எனக்கு பிடிச்சிடும். சோ ஒரே கன்ஃபியூஷன்ல தான் இருந்தேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு வச்சு வச்சு பார்த்துட்டு எந்த டிசைன் நல்லா இருக்கு, நம்மளுக்கு எது ரொம்ப சூட்டபிளா வந்து பிடிச்சிருக்கு, எந்த பக்காவா நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கடைசியா வந்து சூஸ் பண்ணி ஒரு 4 புடவை வந்து சூஸ் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். அந்த ரோலை பாக்குறது பாருங்களேன், அந்த ரோலை பாக்குற எல்லா புடவையுமே நல்லா இருந்தது. ரெட்டு, வயலட்டு, கிரீனு, ப்ளூ, இது மாதிரி எல்லாமே நல்லா இருந்தது. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த சமயம் பார்த்து நான் சூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பத்தாதுன்னு இன்னொரு பையன், ஒரு ஹிந்திக்கார பையன், அங்க வேலை பார்த்துட்டு இருக்க பையன் புதுசா ஒரு பண்டில் ஃபுல்லா ஒரு பையில் தூக்கி எடுத்துட்டு வரான். ஐயோ ஒருவேளை அதுல நல்லா இருக்குமோ அப்படின்னு அப்ப வேற ஒரு குழப்பமாயிடுச்சு. சோ எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாம அப்புறமா காமிக்கிறேன் பாருங்க எது எது நான் வந்து வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த புடவை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நான் ரீல்ஸ் கூட இதுல போட்டே போட்டுட்டேன். சோ நீங்க பாத்திருப்பீங்க. இந்த பாருங்க, இது பூ போட்டது ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ சாரீஸ் எடுக்கிறது ஒரு வேலை அப்படின்னா இதுக்கான பிளவுஸ் வந்து நெக்ஸ்ட் வந்து ஸ்டிச் பண்ணணும், அது ஒரு வேலை இருக்கு. அதனால நான் வந்து ஸ்டிச் பண்ற வேலையை நான் வந்து பாக்குறது இல்ல. அதனால ரெடிமேட் பிளவுஸ் சில டைம் நான் வந்து சூஸ் பண்ணி எடுத்துப்பேன். அதனாலதான் டிசைனர் பிளவுஸே என்கிட்ட இருக்காது. இதுக்குன்னு வாங்கி இதுல இதுக்கான பிளவுசஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் போடணும். அதனால நான் என்ன பண்ணிடுறது அப்படின்னா அந்த காட்டன், மிக்ஸ்டு காட்டன் இருக்கும் பாத்தீங்களா, சில்க் காட்டன், அதுல வந்து சில பிளைன் பிளவுஸ் வந்து எடுத்துட்டு எது மேட்ச் ஆகுதோ அது வந்து நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஆனா பூனம் சாரீஸ் ஃபர்ஸ்ட் டைம் இது என்னோட ஆஃப்டர் மேரேஜ்லேயே 15 இயர்ஸ் ஆஃப் மேரேஜ்லேயே நான் வந்து பூனம் சாரீஸ் இதான் ஃபர்ஸ்ட் டைம் விரும்பி நான் வந்து சூஸ் பண்றேன். சில காரணங்கள்னால சரி ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்றேன். அதர்வைஸ் நான் வந்து அதை வேர் பண்ணவே மாட்டேன். காட்டன் சாரீஸ் தான் நான் வந்து வேர் பண்ணுவேன். ஸோ அதனால இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சூஸ் பண்றேன். அதனால கொஞ்சம் ரொம்ப பரபரப்பா அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இந்த கேமரா ஏன் இவ்வளோ தூரம் ரொட்டேட் ஆகுது, எதுக்காக இப்படி ரொட்டேட் பண்றாங்க, எனக்கே ஒன்றும் புரியல. ஹஸ்பண்ட் தான் கேமராமேன், எப்போ கேமரா எடுத்தாலும் எதையாவது ஒரு இது சொதப்பி வச்சிடுறாங்க. இப்படி ரொட்டேட் பண்ணி அப்படி ரொட்டேட் பண்ணி எதோ ஆடியன்ஸை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிடுறாங்க. ஸோ எனக்கு வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா என் தங்கச்சிக்கு வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த புடவையெல்லாம் வச்சு பார்த்தேன். பட் இது எனக்கு அவ்வளோ வந்து பிடிக்கல, ரொம்ப ஆர்டினரி இதுவாக இருந்தது. பட் அதோட காம்பினேஷன் பாருங்க, ப்ளூ அண்ட் ரெட் கலர்ல அது நல்லா இருந்தது.
எதையுமே எதுக்கு விடணும், வச்சு வச்சு பார்த்தாச்சு. இப்ப தங்கச்சிக்கு வந்து எடுக்க வந்துட்டேன் ஆக்சுவலி. ஸோ இந்த டாட் போட்டு கொஞ்சம் பட்டு புடவை மாதிரி இருந்தது, புள்ளி புள்ளி வச்சிருந்துச்சு. அதனால இந்த புடவை வச்சு பார்த்தேன். ஆனா இதுல என்ன அப்படின்னா உள்ள பாத்தீங்கன்னா அதுல வந்து அந்த டாட் டாட் வச்சிருக்கிற அந்த எம்ப்ராய்டரி வந்து உள்ள போகும். அது வந்து நம்ம கட்டும்போது நமக்கு வந்து சிக்கும். இப்போ கொலுசு போட்டிருந்தாவோ அதுல எல்லாம் சிக்கும். அதனால நான் அதை வந்து சூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த பட்டு புடவைங்கெல்லாம் வந்து அப்படியே ஒரு ஷைனியா இருந்தது, டபுள் ஷேடா இருந்தது. அதனால அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எது அவளுக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா வேற ஒரு புடவை தான் சூஸ் பண்ணியிருந்தேன். அதை நான் முடிஞ்சா இதுல வந்து ஆட் பண்றேன். ஸோ கடைசியா வந்து தங்கச்சிக்கும் வந்து எடுத்துட்டு எனக்கும் அங்க ஒரு புடவை பிடிச்சிருந்தது, அதையும் அப்படியே எடுத்துட்டு அது பட்டு செக்ஷன்ல அதுவும் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடைசியா பில் செக்ஷன் வந்துட்டேன். இப்போ இந்த சைட்ல எல்லாம் வச்சிருக்கேன் பாருங்க, இதெல்லாம் வந்து எம்ப்ராய்டரி பிளவுஸ். அதாவது அந்த எம்ப்ராய்டரி பிளவுஸ் என்ன சொல்றாங்க, ஆரி ஒர்க் பிளவுஸா? Okay, aari work blouse, readymade blouse 1000க்கு மேல ஒரு பிளவுஸே வந்து 1000க்கு மேல. நான் ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் எடுக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோல கூட சொன்னேன், ரெட் கலர் பிளவுஸ் வேர் பண்ணேன் பாத்தீங்களா, ஒரு பட்டு சாரி நவராத்திரி ஃபங்க்ஷன் போனப்ப அது ஃபர்ஸ்ட் டைம் அதை வேர் பண்ணேன். ஸோ ஒரு 2-3 பிளவுஸ் வந்து அட் டைம்ல வந்து எடுத்தேன். இதை விட்டா அதுக்கப்புறம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த புடவை தான் வந்து என் தங்கச்சிக்காக நான் எடுத்த புடவை. இது வந்து பிளவுஸ், நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து புடவையோட டிசைன், அதை விட எனக்கு டிசைனை விட எனக்கு வந்து அந்த புடவையோட சாஃப்ட்னஸ் தான் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால வந்து அவளுக்காக நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். கல்யாணத்துக்கு தான் நான் வந்து இதை வந்து கொடுக்க போறேன். இது வந்து எனக்காக டபுள் ஷேட்ல ஒரு கிரீன்ல, ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி டிசைனுக்கு மோர் தென் டிசைனை விட எனக்கு அந்த சாஃப்ட் சில்க் தான் வந்து பிடிச்சிருந்துச்சு. அதனால நான் வந்து 2 சாரீஸ் வந்து எனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்று நான் வந்து சூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பூனம் சாரீஸ்ல வந்து ஒரு 4 புடவை வந்து எடுத்தேன். ஆல்ரெடி நான் இந்த புடவையில வந்து ஆல்ரெடி 2 ரீல்ஸ் வந்து பண்ணிட்டேன். ஸோ இந்த புடவை தான் அட் லாஸ்டா வந்து சூஸ் பண்ணேன். இன்னொரு டாட் டாட் வச்சது வந்து டாட் டாட்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மாதிரி புள்ளி புள்ளி வச்ச புடவைகள் வந்து இன்னொன்று எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி அடுத்த தடவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்ச வரைக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.